TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பி கலந்தாய்வு குறித்த ஒரு முக்கிய தகவல். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த ஆண்டு முதல் முறையாக தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் சார்பில் பி ஆன்லைன் கலந்தாய்வு நடத்தப்பட உள்ளது. ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் ஒரு சில தினங்களில் கலந்தாய்வுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படலாம். அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வை இதுவரை நடத்தி வந்தது. இந்த கலந்தாய்வு இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கல்வியாண்டு வரை ஒற்றை சாளர கலந்தாய்வு முறையில் சென்னையில் மட்டும் நடத்தப்பட்டு வந்தது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாணவர்கள் அவர்களுடைய பெற்றோருடன் சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து வந்தது. இதில் ஏற்படும் பல்வேறு சிரமங்களை போக்கும் வகையில் கடந்த கல்வியாண்டில் முதல் முறையாக ஆன்லைன் பி கலந்தாய்வு முறை அறிமுகம் செய்யப்பட்டு வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்த புதிய நடைமுறை மூலமாக மாணவர்கள் வீட்டில் இருந்தபடியே கலந்தாய்வில் பங்கேற்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டது. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு மட்டும் குறிப்பிட்ட நாளில் வீட்டுக்கு அருகில் இருக்கும் கலந்தாய்வு உதவி மையத்திற்கு மாணவர்கள் சென்றால் போதும் என்ற நிலை உருவானது. இதற்காக சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட தமிழகம் முழுவதும் நாற்பத்தி இரண்டு உதவி மையங்கள் அதிவேக இணையதள வசதியுடன் அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு புதிய துணைவேந்தராக பொறுப்பேற்ற சூரப்பா அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தார். உயர்கல்வித்துறை செயலாளர் உட்பட பலரின் கார்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் பெட்ரோல் நிரப்பப்படுவதை ரத்து செய்தார். பணியாளர் நியமனத்தில் அரசியல் தலையீட்டை ரத்து செய்தது என பல பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை சூரப்பா அவர்கள் எடுத்துள்ளார். இது பல்கலைக்கழக பேராசிரியர்களிடையே பெரும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. இந்த சூழலில் பி கலந்தாய்வை நடத்தும் கலந்தாய்வு குழுவில் இணைத் தலைவராக தொழில்நுட்ப கல்வி இயக்குனர் விவேகானந்தரை விவேகானந்தனை சேர்த்தும் மேலும் சில அரசு பொறியியல் கல்லூரி முதல்வர்களை உறுப்பினர்களாக சேர்த்தும் உயர்கல்வித்துறை சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவு பி கலந்தாய்வு குழுவின் தலைவராக இருக்கும் தனக்கு தெரிவிக்காமல் எடுக்கப்பட்டதாக துணைவேந்தர் சூரப்பா அவர்கள் புகார் தெரிவித்ததோடு குழுவின் தலைவர் பொறுப்பை அதிரடியாக ராஜினாமா செய்வதாகவும் அறிவித்தார். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கல்வியாண்டுக்கான கலந்தாய்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்த முடியாத ஒரு நிலை தற்போது உண்டாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பி கலந்தாய்வு நடத்தும் பொறுப்பை தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்திடம் ஒப்படைத்தும் அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த பொறுப்பிலிருந்தும் விடுவித்தும் உயர்கல்வித்துறையும் உத்தரவு பிறப்பித்தது.
ஆலோசனை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் கல்வியாண்டுக்கான பிஇ ஆன்லைன் கலந்தாய்வை தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் அலுவலகம் தற்போது நடத்த உள்ளது. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் தமிழகம் முழுவதும் நாற்பத்தி இரண்டு கலந்தாய்வு உதவி மையங்களும் அமைக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது கல்வியாண்டில் அண்ணா பல்கலைக்கழகம் பிஇ ஆன்லைன் கலந்தாய்வை நடத்திய போது அந்த பணிகள் ஒப்பந்தம் மூலமாக தனியார் மூலமே நடத்தப்பட்டது. முழுவதும் அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் நடத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த முறை ஆன்லைன் கலந்தாய்வை நடத்துவதில் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகத்திற்கு எந்தவித சிரமமும் இருக்காது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆன்லைன் கலந்தாய்வுக்கு தேவையான பணிகளை தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் தற்போது செய்து முடித்துவிட்டது. கலந்தாய்வை எப்போது துவங்குவது என்பது குறித்த ஆலோசனை கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் சில தினங்களில் கலந்தாய்வுக்கான தேதிகள் குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கலாம். ஆன்லைன் கலந்தாய்வுக்காக அமைக்கப்படும் உதவி மையங்கள் பெரும்பாலும் இயக்குநரகத்தின் கட்டுப்பாட்டில் கீழ் வரும் அரசு பொறியியல் கல்லூரிகளில் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் அமைக்கப்பட உள்ளது. எனவே இதை நிர்வகிப்பதில் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு சிரமம் ஏற்படும் என்பதாலேயே கலந்தாய்வு குழுவில் இணைத் தலைவராக தொழில்நுட்ப கல்வி இயக்குனர் சேர்க்கப்பட்டார். இப்பொழுது முழு பொறுப்பும் இயக்குநரகத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவர்களுடைய பிரச்சனையில் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகாமல் இருந்தால் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவுன்சிலிங் டேட் எப்பன்றதை கூடிய சீக்கிரம் வந்து நான் அப்டேட் பண்றேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்கள் அப்டேட்டுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.